Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பிரசித்தி பெற்ற திருநெய்பேர் முத்துமாரியம்மன் ஆலய குடமுழுக்கு விழா திரளான பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருநெய்ப்பேர கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற உமா மகேஸ்வரி அம்பிகா உடனுறை வன்மீக நாரதர் சுவாமி ஆலயத்திற்கு அருகில் புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இந்த ஆலயத்தின் குடமுழுக்கு திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை விநாயகர் வழிபாட்டுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் ஆகிய நடைபெற்ற நிலையில் அன்று இரவு முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை கோ பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை ஆகியவை நடைபெற்று மகா பூர்ண ஹத்தி நிறைவடைந்தது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள பரிவார சுவாமிகளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கட புறப்பாடு நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய குடங்களை தலையில் சுமந்தபடி ஆலயத்தை சுற்றி மேளதாளங்கள் முழங்க வலம் வந்து கோவில் கோபுரத்தை அடைந்தனர். இதனையடுத்து முத்துமாரியம்மன் ஆலய கோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. முன்னதாக முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு அருகில் உள்ள தண்டிகை மூர்த்தி விநாயகர், வீரகாளியம்மன், கனியப்ப ஐயனார், பிடாரியம்மன் ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த குடமுழுக்கு விழாவில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் செயல் அலுவலர் ராஜா, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.